அதான் அப்பயே வாங்கிக்க சொன்ன, நீங்கள் தான் வேணான்ட்டீங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க.
அடிங்.
எதுக்கா காசு தூக்கி போட்டீங்க? சாவி எதுக்கு எடுக்கிறீங்க?
மூடிட்டு போய் உக்கார்றா.
மூடிட்டு போய் உட்காரணுமா?
போய் உக்கார்றா. நீ அரெஸ்ட் ஆகி ஒன் ஹவர் ஆச்சு, போ.
அரெஸ்ட் ஆயிட்டேனா?
போடா.
எல்லாம் லூஸாக இருக்கானுங்க இந்த வீட்டில். ஐயோ அரெஸ்ட் ஆகிட்டு சொல்கிறாங்களே, ஜாமீன் எடுத்து கொடுக்கணும் எனக்கு யாரும் இல்லையே. இப்போ நான் என்ன பண்ணுறது தெரியலையே. ஐயோ முடியலையே. வேறு யாராவது அனுப்பியிருக்கலாம்.
இந்தாப்பா சாப்பிடு.
என்ன சாப்பிடணும்?
சாப்பிடுப்பா.
ஏய், எனக்கு எனக்கு வேணாம்.
சாப்பிடு.
எனக்கு வேணாம். வேணாம், வேணாம், அக்கா, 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 ஐயோ, ஐயோ, வேணாம், வேணாம், வேணாம்.
எல்லாரும் கொஞ்சம் நகருங்க, நகருங்க. டேய், நீ இங்கே இருக்கிற மீனெல்லாம் வச்சு சாப்பிடுவியா இல்லை பிச்சு சாப்பிடுவியான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மீனெல்லாம் உனக்கு தான். சாப்பிட்றா, நல்லா சாப்பிடு.
நல்லா இருந்தால் தானேப்பா சாப்பிட முடியும்.
கோழி முட்டை சைஸ்ல இருந்துக்கிட்டு எங்க கிட்டயும் வேலை காட்டுறியா? சாப்பிடு, பரவாயில்ல.
ஏ மூஞ்சில முடி முளைக்காத மூஞ்சிலே சீப்ப.